Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, மழைக்காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு ஒரு கஷ்டமான காலம் என்னென்னு கேட்டிங்கன்னா அது மழைக்காலம் தான். ஏன்னா மழைக்காலத்தில் மாறி மாறி மழை பெஞ்சு இருந்தால் ஆடு மாடுகளுக்கு நோய் வாய்ப்படுறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய இந்த மழைக்காலம்தான். அதனால தான் அந்த காலத்தில் பழமொழி சொல்லியிருக்காங்க, ஆடு மாடு வச்சுருக்கவங்க அடமழைக்கு ஆடு மாடு இல்லாதவங்க மாராசங்க அப்படிம்பாங்க. அதனால் கொடுத்து வச்சவங்க அந்த மாதிரி. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா மழைக்காலங்கிறது பெரிய ஒரு கஷ்டமான காலம். நம்ம பண்ணையை எடுத்துக்கிட்டிங்கனாலும் நம்மகிட்ட ஒரு எட்டு ஏக்கரில் தீவனம் இருந்தாலும் கூட இந்த மழைக்காலங்களில் நம்ம சமாளிக்கிறது வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. நம்மகிட்ட செட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் சிலரை யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா சிலர்லாம் மாடு மேய்ஞ்சாதான் அவங்களுக்கு பொழப்புங்கிற அளவுக்கு சிலர் இருக்காங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்கான செட்டு கூட இருக்காது, மரத்து நிழல்லையும் மரத்துலேயும் விடிய விடிய கா மழை பெஞ்சாலும் நனைஞ்சிக்கிற இருக்க அளவுக்கு தான் சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்ம மழைக்காலத்தை கடந்து தான் போகணும். ஏன்னா மழையை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா மழை பேஞ்சும் கெடுக்கும் பேயாமலும் கெடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ப மழை பெய்யாமலும் கோடையை கொண்டாந்து விட்டுட்டு மழையே இல்லாமல் மரம் மட்டை தீவனம் எல்லாம் பட்டு போகிற அளவுக்கு கோடையும் காட்டிட்டு போயிடும். அதே சமயம் மழை அதிகமாக பெஞ்சு நோய்வாய்ப்படுத நோய்வாய்களையும் அதிகமாக கொண்டாந்து விட்டு போயிடும். அதனால தான் அதிக மழை பெஞ்சாலே முக்கியமாக ஆடு மாடு வளர்ப்பில் பெரிய பிரச்சனையாக அது அமையுது. இப்போது அது மட்டும் இல்லை, அது மழைக்காலங்கிறது ஆடு மாடுகளுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அதை வளர்க்குறவங்களுக்கும் பெரிய பிரச்சனை. ஏன்னா எப்போதும் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் நமக்கு ஆடு மாடுகளாக இருக்கட்டும், நம்ம மனுஷராக இருக்கட்டும், ஏன்னா நம்மளும் நம்மளுடைய உடல்நிலையும் பார்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம மாடுகளுக்கு தீவனம் எடுக்கும்போது நம்மளும் நனையத்தான் செய்வோம். அது நனையும் போது நமக்கு ஜலதோஷம் பிடிச்சி காய்ச்சல் வந்து நம்மளாலேயும் ரெண்டு மூணு நாள் வேலை பார்க்குற முடியாத அளவுக்குலாம் காய்ச்சல் வரத்தான் செய்யும். ஆனால் எல்லாத்தையும் நம்ம வந்து ஆடு மாடு வளர்க்குறவங்க கடந்து தான் போகணும். ஏன்னா மழைக்காலங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல முக்கியமான ஒன்று தான். மழை அதிகமாக பேஞ்சால் தான் நமக்கு நீர் ஆதாரம் பெருகும். ஏன்னா இருந்தாலும் பார்த்திங்கன்னா மழை அளவுக்கு அதிகமாக பெய்யும் போது பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு கண்டினியூவாக பேஞ்சு அது ஓஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மழையை எடுத்துக்கிட்டிங்கன்னா சாரல் மழை கணக்காக தூரி விழுந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர இது ஓங்கியும் பெய்யாது. இது புயல் மூலமாக உருவான மாதிரி தான் பார்த்திங்கன்னா பகல் முழுவதும் பார்த்திங்கன்னா மேக மூட்டத்தோடு தான் மூடாரமாக தான் இருக்கும். அதுக்கு மேலே பனியோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு நோய்கள், மாடுகளுக்கு நோய்கள். அது போக பார்த்திங்கன்னா பகல் வேளையில் ஃபுல்லாக மாடுகளை வந்து ஈக்கடி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மாடுகளை தொல்லை பண்ணுறதும், இரவு நேரங்களில் பார்த்திங்கன்னா கொசுக்கடி இந்த மழைக்காலங்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன தான் மூட்டம் கொசுக்கு கூழங்களை போட்டு நம்ம மூட்டம் போட்டாலும் கூட கண்டினியூவாக கொசு நம்ம அந்த மூட்டம் எரியிற வரைக்கும் தான் பார்த்திங்கன்னா அந்த கொசு கண்ட்ரோல் ஆகும். நம்ம அங்கிட்டு போன பிறகு திரும்ப கடிக்க ஆரம்பிச்சிடும். காலையிலலாம் பார்த்திங்கன்னா மாடுகள் கால்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ரத்த ரத்தமாக இருக்கும். அதை பார்க்கையில நமக்கு பாவமாக இருக்கும். நம்ம அதுக்கான ஒரு வீடியோ கூட நம்ம தயாரித்து நம்ம மொபைலில் நம்ம நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். வே நம்ம வேப்பெண்ணையும் ஒரு லிக்விட் ஷாம்பு ஏதாவது மிக்ஸ் பண்ணி நம்ம அடிக்கிற மாதிரி அது ஓரளவு கண்ட்ரோல் ஆகுது. கண்டி ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. ஓரளவு கொசுவோட தாக்கத்தை குறைக்கி நம்ம காலில் பார்த்திங்கன்னா அந்த காலில் உள்ள அந்த ரத்தம் காலில் அந்தளவுக்கு இருக்காது. அதுபோக வங்கு அந்த மாதிரி பிரச்சனைகளையும் அது க்யூர் ஆகுது. ஆனால் முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணுவான்னு சொன்னால் முடியாது. ஏன்னா காட்டோட இருட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா காடுகளுக்குள்ளே உள்ள கொசுக்கள் அதிகமாக கடிக்கிறதுனால நம்மளே நிற்கிற வரைக்கும் நம்மளையும் கடிக்க தான் செய்யும். நம்ம அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சளி அதிகமாக வரும். இந்த டயத்தில் நம்ம வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா செட்டை ஃபுல்லாக நம்ம க்ரீன் சேடு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் உள்ள வாடை காற்று வராது. ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னால் நம்ம வந்து க்ரீன் சேடு போடாமல் சும்மா நார்மலாக வீட்டில் உள்ள இந்த சேரீ பழைய சேரீ அதுகளை போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அது அந்தளவுக்கு காற்றோட தாக்கம் அதிகமாகும் போது அப்படியே சுருண்டு காற்று உள்ளே வந்து குட்டிக்காடு ஒரு ஆட்டுக்கு இந்த மழையோட தாக்கத்தில் நோய் சளி வந்துச்சுன்னா அது எல்லாத்துக்குமே பரவிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளில் எல்லாமே ஃபுல்லாக ஆடுங்க ஃபுல்லாகவுமே சளி பிடிச்சி எல்லாத்துக்குமே அது பரவிடும். அதனால் நமக்கு வந்து பொருளாதார இழப்பீடு ஏற்படும். அதனால் நம்ம ஆடு மாடுகளை எந்த அளவுக்கு மழையில் நனையாமல் பாதுகாக்கமோ அந்தளவுக்கு ஆடு மாடுகள் நமக்கு நல்லாயிருக்கும். அடிப்படையில் பார்த்திங்கன்னா நம்ம மழைக்காலத்துக்கு முன்னாலே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி க்ரீன் சேடு வாங்கி ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். சம்மர் டயத்தில் க க வெயில் அதிகமாக இருக்கும்போது மட்டும் அதை ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். மற்றபடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அதை க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். வாடை காற்று எதுவுமே உள்ளே வராது. நல்லா கதகதப்பாக இருக்கும் உள்ள ஆடுகளுக்கு. அதுபோக பார்த்திங்கன்னா மாடுகளை வந்து மழைக்காலத்தில் நம்ம மேய்ச்சலுக்கு அனுப்புறது கிடையாது. மழை இல்லாத டயத்தில் மட்டும்தான் மேய்ச்சலுக்கு அனுப்புவோம். மழை அதிகமாக பெஞ்சால் நம்ம செட்டுக்குள்ளே வச்சே தீவனம் கொடுத்துக்குருவோம். இதன் மூலமாக மாடுகளை நனைய விடாமல் பாதுகாப்பாக வைக்கிறது மூலமாக நமக்கு மாடுகளுக்கு எந்த நோய் நொடி வராமல் பாதுகாத்துக்கிறோம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப்.